அம்மா தாயே, இந்த உலகத்துல எனக்கு உன்னை விட்டா வேற யார் இருக்கா? எல்லாரும் குழந்தையா இருக்கிறப்போ எதை பத்தியும் யோசிக்காம ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஆனா நீ என்ன சாதாரணமா குழந்தையா படைக்கலையே. என் பிறப்பு ரகசியம் என்னன்னு தெரிஞ்சப்பதான் இந்த சின்ன வயசுல எனக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட வாழ்நாள்ல இப்ப வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த தெய்வீக சக்திய என்னோட சுயநலத்துக்காக நான் என்னைக்கும் பயன்படுத்துனதில்ல. நான் இப்ப வரைக்கும் எனக்காக வாழல. என்னை வளர்த்த துர்காக்காகவும் இந்த ஊருக்காகவும் மட்டும்தான் வாழ்றேன். இதுக்கு முன்னாடி என் துர்கா எனக்காக மட்டும்தான் இருந்தா. ஆனா அப்புறம் அவ ஒரு குடும்பத்துல வாழ போயிருக்கா. இந்த நேரத்துல போய் பவள மாலையை எடுக்க துர்கா வரணும்னு சொன்னா அங்க என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். அதே மாதிரி துர்காவை என்னோட கூட்டிட்டு போய் அங்க ஏதாச்சும் தப்பா நடந்துச்சுன்னா அப்புறம் நான் வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். எனக்கு கடைசியா இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு ஆறுதல் நீ மட்டும்தாம்மா. அதனால அந்த பவள மாலையை எடுக்க போற விஷயத்துல நீதாம்மா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நான் மறுபடியும் பழைய கௌரியா திரும்பி வந்தா மட்டும்தான் என் துர்காவும் அவளோட வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்வா. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவும் வாழ்வாங்க. அம்மா, உன்னை மட்டுமே நம்பி இருக்கிற உன்னோட கௌரிய கை விட்டுறாதம்மா.